பிள்ளை இல்லைன்னா அது ஆசீர்வாதமே கிடையாதுங்க. ஒரு வீடு ஃபுல்ஃபில்மெண்ட்னா பிள்ளை இருக்கணும், பிள்ளை இல்லாட்டி அப்படின்னு வரும். ஆனால் அதே கலாத்தியருக்கு 4ஆம் அதிகாரத்தில் எழுதும்போது 27வது வசனம் வாசிங்க. அந்தபடி பிள்ளை பெறாத மலடியே மகிழ்ந்திரு, கர்ப்பவேதனை படாதவளே களிப்பா. இது என்னங்க புதுசா இருக்கு? இது என்ன புதுசா இருக்கு? பிள்ளை பெறாத மலடியே மகிழ்ந்து களிகூரு. இன்னைக்கும் சபையில பிள்ளை பெறாவிட்டால் அது ஆசீர்வாதம் இல்லை. கர்த்தர் ஏன் கொடுக்கல, ஏன் கொடுக்கிறாருங்கிறத விஷயம் வேற. கர்த்தர் இன்னைக்கு புதிய ஏற்பாட்டை பொறுத்த வரைக்கும் பிள்ளை பெறுதல் என்பது ஆசீர்வாதம் இல்லை, சாபமும் இல்லை. உடனே அவர் ஆசீர்வாதம் இல்லை சாபம்னு சொல்லிட்டாருன்னு சொல்லிடாதீங்க. பூமிக்குரிய ஆசீர்வாதம் இருக்கு, 16 பெற்று பெருவாழ்வாங்க, அதுல பிள்ளை செல்வமும் ஒன்று. நம்மால் 16 பிள்ளை நினச்சிக்கிட்டான், அப்படி நினைச்சவனும் இருக்கான். ஒரு 20-30 வருஷத்துக்கு முன்னாடி 16 பிள்ளை நினைச்சிட்டான், அப்படி நினைச்சவங்களும் இருக்காங்க. 16 செல்வம்ன்றாங்க, அப்படி நினைச்சவங்களும் இருக்கிறாங்க. ஆனால் எப்ப நீ கிறிஸ்து இயேசுவின் வம்சத்துக்குள்ள வந்துட்டியோ, இப்ப நீங்களும் நானும் எப்படி கிறிஸ்துவுக்கு மாம்சத்தின்படி பிள்ளைகள் இல்லை, கிறிஸ்துவின் வித்து நமக்குள்ள இருக்குதுன்னா கிறிஸ்துவினுடைய மாம்ச வித்து அல்ல, கிறிஸ்துவினுடைய ஆவிக்குரிய வித்து நமக்குள்ள இருக்கிறது. அப்ப நீங்களும் நானும் அவருக்கு ஆவிக்குரிய பிள்ளைகள் ஆனா மாதிரி புதிய ஏற்பாட்டிலும் கர்த்தர் உங்களுக்கு எனக்கு நிறைய ஆவிக்குரிய பிள்ளைகளை வச்சிருக்கிறார். நீங்களும் நானும் ஆவிக்குரிய பிள்ளைகளை பெற்றெடுக்க முடியும். நீங்கள் சுவிசேஷம் சொல்லி ஏற்றுக்கொள்கிற ஒவ்வொரு பிள்ளையும் உன் ஆவிக்குரிய பிள்ளை தான். கர்த்தர் உன்னை ஆவிக்குரிய தகப்பனாக வச்சிருக்கிறார். எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்க. மாம்ச பிரகாரமாக பிறக்கிற பிள்ளையை நீங்க பிறந்துட்டா கடைசி காலத்துல பிள்ளை பிறந்த அத்தனை பேருக்கும் இருக்கிற எல்லாருக்கும் ஒரு கவலை. யாரை வேணா பாருங்க, வந்து பண்ற ஜப குறிப்புல ஒரு ஜப குறிப்பு, பிள்ளைங்க ரட்சிக்கப்படணும்னு கொஞ்சம் ஜெபம் பண்ணுங்க, பிள்ளைங்க ஆண்டவர் விட்டு தூரமா இருக்கிறாங்க, எல்லாரும் ஆண்டவருக்குள்ள வரணும்னு ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவருக்குள்ளே இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. நான் சொல்றது ஆவிக்குரியவங்களை சொல்றேன். ஆனா நீங்க பெறும்போதே ஆவிக்குரிய பிள்ளையா பெத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. நான் மாம்சத்தில் சொல்லல, ஆவியில சொல்றேன். சுவிசேஷம் சொல்லி உன் பிள்ளை பிறக்கும் போதே ஆவிக்குரிய பிள்ளையா கிறிஸ்துவுக்குள்ள பிறந்துரும், உனக்கு கவலையே இருக்காது. அதை காட்டிலும் பிள்ளை பெறாத மலடியே என்ன மகிழ்ந்து களி கூறு தெரியுமா? ஒரு ஆத்மா ரட்சிக்கப்பட்ட உடனே ஒரு பிள்ளையை நான் கிறிஸ்துவுக்கு என்று பரலோகத்துக்கு பெத்து எடுத்துட்டேன், என் பிள்ளை பரலோகத்துக்கு போக போகுது. பிறக்கும் போதே பரலோகத்துக்கு ஒரு பிள்ளை. இப்ப நம்ம ஆவிக்குரிய மாம்சத்துல பிள்ளை பிறக்கும் போது பிறந்து அது ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் எடுத்து கடைசி வரைக்கும் கிறிஸ்துவுக்குள்ள நிக்கணுமே வர வரைக்கும், அதுவே நமக்கு ஒரு பெரிய பேர்டனா மாறிடுது. பெரிய பேர்டன். மாம்சத்துல பிறந்ததுனால நமக்கு அந்த பிள்ளைகள் மேல கண்டிப்பா என்ன இருக்குது, ஒரு அன்பு இருக்குது. அது இல்லாம மாத்தவே முடியாது. நம்ம ஜெப குறிப்பில் அது ஒண்ணு இருக்கு, என் பிள்ளைங்க ரட்சிக்கப்படணும், என் பிள்ளைங்க கடைசி வரைக்கும் ஆண்டவருக்குள்ள நிக்கணும். அது ஒரு ஓரமா இருக்கு. இதுதான் நம்முடைய ஃபைனல் டெஸ்டினேஷன். கடைசியா நம்முடைய ஆசை என்ன, நம்ம பிள்ளைங்க ரட்சிக்கப்பட்டு கர்த்தருக்குள்ள வரணும். ஆனா ஆவிக்குரிய பிள்ளையை பெற்றெடுக்கும் போது பிறக்கும் போதே உன்னுடைய ஆசீர்வாதம் எங்க ஆரம்பிக்குதுன்னா, மாம்ச பிள்ளைக்கு எது முடிவோ அதுதான் ஆவிக்குரிய பிள்ளைக்கு ஆரம்பமே.
மாம்ச பிள்ளை ரட்சிக்கப்படணுங்கிறது நம்முடைய முடிவு. ஆனா ஆவிக்குரிய பிள்ளை பிறக்கும் போதே ஆவியில பிறக்குது. அதோட ஸ்டார்டிங் அப்படி ஆயிடுது. அதுக்கப்புறம் அந்த பிள்ளை ஊழியக்காரனானா அது இன்னொரு ஆசீர்வாதம். அவக்கு வல்லமையுள்ள ஊழியக்காரன் ஆயிட்டானா நமக்கே ஒரு பெரிய சந்தோஷம். நம்மளே அவன் சொல்றானா இல்லையோ நம்ம சொல்லிப்போம். என்ன சொல்லுவோம் தெரியுமா? அவர் இருக்கிறாரே, நான் சுவிசேஷம் சொல்லி ரட்சிக்கப்பட்டவர் தான். அதில் நமக்கு ஒரு பெரிய சந்தோஷம். அப்படி ஒரு 10 பேர் வந்தாங்கன்னா சிலர் சொல்லுவாங்க, இது நம்ம ஆத்துமா. சந்தோஷத்தில் சொல்றது அவங்க என்ன சொல்லுவாங்க, இதெல்லாம் எங்க மூலமா ஆண்டவருக்குள்ள வந்த ஆத்துமான்றதை கொஞ்சம் வேகமாக சொல்லும் போது என்ன சொல்லுவாங்க, இதுல எங்க ஆத்துமா. ஒரு சந்தோஷம். அதில் சொல்லும் போது ஒரு சந்தோஷம். அப்போ கிறிஸ்து இயேசுவின் மூலமாக நமக்கு வர வேண்டிய ஆபிரகாமின் ஆசீர்வாதம் எது? மாம்ச பிள்ளை அல்ல, ஆவிக்குரிய பிள்ளை. உனக்கு பிள்ளை பிறக்கல பிள்ளை பிறக்கலன்னு கவலைப்படுறியா? கர்த்தர் கொடுத்தா சோத்திரம், பிறக்காவிட்டால் கவலையப்படாத. லட்சக்கணக்கில் பிள்ளை வெளியே வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்குது. எத்தனை பிள்ளைய வேணா நீ பெற்றெடுத்துக் கொள்ளலாம். கவர்மெண்ட் தடுக்கவே தடுக்காது. உலக கவர்மெண்ட் 2க்கு மேல வேணாங்கிறது, நம்ம கவர்மெண்ட் நீ கொடுத்துக்கிட்டே இருக்குது. எவ்வளவு பிள்ளை பெற்றெடுக்கணுமோ பெற்றெடுத்துக்கிட்டே இருக்குது. அத்தனைக்கும் பரலோகத்தில் இடம் இருக்கு. பாருங்க, 2க்கு மேல பார்த்தா சோறு போடுறதுக்கு கவர்மெண்ட் யோசிக்குது. சைனால ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி சட்டம் இருந்துச்சு, 2 பிள்ளைக்கு மேல இருந்தா அரசாங்க வேலை கிடையாது, 2 பிள்ளைக்கு மேல இருந்தா ரேஷன்ல அரிசி கிடையாது. ஏன்னா மக்கள் தொகை பெருகுனா கவர்மெண்டால என்ன செய்ய முடியாது, நடத்துறது, நாட்டை நடத்துறது கஷ்டம். மக்கள் தொகை பெருக்கங்கிறது ஒரு பெரிய உலகத்துக்கு இன்னைக்கு ஒரு பெரிய பிரச்சனையா மாறிடுச்சு அப்படிங்கிறான். நம்ம ஆண்டவர் சொல்றாரு, நீ எவ்வளவு வேணாலும் கொடு, எங்க கவர்மெண்ட்ல நாங்கள் சாப்பாடு போடுறதுக்கு ரெடியா இருக்கிறோம். ஏன்னா எங்க சாப்பாடெல்லாம் ஆவிக்குரிய சாப்பாடு, சரியா? ஆவிக்குரிய சாப்பாடு. எவ்வளவு பிள்ளையை பெற்றெடுக்க முடியும்? உனக்கு ஒரு பிள்ளை பிறக்கலன்னு கவலைப்படாத, நீ மாத்திரம் ஆபிரகாமின் சந்ததியா இருப்பினா கர்த்தர். பாருங்க, எனக்கு ரொம்ப ஆச்சரியம். எங்க வீட்டில் ஒரு பூனை இருக்குது, ஒரு பூனை இருக்குது. நான் அந்த பூனையை பார்த்து பார்த்து பிரமிக்கிறேன். சரியா? 6 மாசமோ 8 மாசமோ தான் ஒரு ட்ரிப்பு. 6 மாசம் ஒரு ட்ரிப்பு, 6 மாசம். சார் வராரு, 4 பேரை கொண்டாந்து போட்டு போறாரு. அடுத்த 6 மாசம் கழிச்சு தானே அடுத்த 4 பேரை கொண்டாந்து போட்டு போயிட்டே இருக்காரு. பாருங்க, 4க்கெல்லாம் அவர் கவலைப்படுறதே இல்லை. பட்டு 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 4 தூக்கி போட்டு போயிடுறாரு. இந்த ஒன்றை வச்சுக்கிட்டு இந்த 10 மாசம் இந்த அம்மா நடக்கிற நட இருக்கு பாருங்க. சோத்திரம், பிரைஸ் the Lord. பாருங்க, 3 நாளெல்லாம் அட்டை ஸ்ட்ரெச்சில் அடிக்கிறான். நான் அவனை பார்க்குறேன், எனக்கு அவனை பார்த்தா பிரமிப்பா இருக்கு. அவன் வயித்தை பார்த்தீங்கன்னா 4 இருக்க மாதிரி இருக்குல்ல, வெளியே வரும்போது தான் தெரியுது 3 4 எல்லாம் பொட்டுன்னு போட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளா 2 நாளாக தான் அப்படி சோர்வா இருக்கான். அப்புறம் பார்த்தா திருப்பி நார்மல் ஆயிடுறான். அப்புறம் நடக்கிறான், போறான், கவலைப்படாமல் இருக்கான். திருப்பி 6 மாசத்துல வரான், 4 பேரை கொடுத்துட்டு போறான், நீங்க பார்த்துக்கோங்க நான் அடுத்த ஸ்டெச்சுக்கு போயிட்டு வரேன்ட்டு அவன் போயிட்டே இருக்கான். பாருங்க, நமக்கு ஒன்று பிறக்கும் போதே நமக்கு என்ன செய்யுது, கண்டிப்பா முடியல. இந்த ஒரு பிள்ளையை பெற்றெடுக்கிறதுக்கே இவ்வளோ கஷ்டப்படுறீங்க.
பெத்த பிறகு அதை வளர்க்கறதுக்கு கஷ்டப்படுறீங்க. ஆனால் ஒரே ஸ்டெச்சில் பேதுரு 3000 பிள்ளையை பெற்றுட்டான். ஒரே நாளில் அப்படியே 3000 பிள்ளையை பெற்றெடுத்தான். யோசித்து பாருங்க. அப்படியே அடுத்த மீட்டிங்கில் 5000 பேர் வந்தான். ரெண்டே மீட்டிங் 8000 பிள்ளை பிறந்துருச்சு பேதுருக்கு. எந்த மிருகம் போடுற குட்டியை விட இவன் அதிகம். ஒரு ஸ்டெச்சில் 3000 பேர், ஒரு ஸ்டெச்சில் 5000 பேர். இப்போ யோசிச்சு பாருங்க, பேதுருவினுடைய பிள்ளைகள் ஒரு 8000 பேர் வரான். எப்படி? யாக்கோபாது 12, நம்மால் 8000, 10,000, 12,000. கடைசியில் போகும்போது நமக்கே தெரியாது எவ்வளவு பிள்ளைகள் இருக்குதுன்னு. ஆண்டவர் சொல்வார், இதெல்லாம் உன் மூலமாக பரலோகத்துக்குள்ளே வந்த பிள்ளைகள், உன் மூலமாக கிறிஸ்து இயேசுக்குள்ளாக பிறந்தவர்கள், சபைக்கும் இயேசுவுக்கும் பிறந்ததான் இதெல்லாம் பாரு. அல்லேலூயா. இதுதான் கர்த்தர் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை பெரிய ஆசீர்வாதம். எது? பூமியில நீ பெரிய ஜாதி ஆகிறது இல்ல, பலுகி பெருகிறது இல்ல. ஒரு பிள்ளை இல்ல, ஜெபமே ஒரு பிள்ளையாவது கொடுங்க ஆண்டவரே, ரெண்டு பிள்ளையாவது கொடுங்க ஆண்டவரே. அது கொடுக்கும்போது கொடுக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சோத்திரம், அல்லேலூயா. ஆனா உனக்கு இப்போ ஆண்டவர் பெற்றெடுக்கிறதுக்கு நிறைய, அதான் பவுல் சொல்றாரு, உங்களை பெற்றெடுக்கிற வரைக்கும் நான் எப்படி படுகிறேன்? கர்ப்ப வேதனை படுகிறேன். ஒரு ஆத்மாவை பெற்றெடுக்கிறது ஒரு லேபர் பெயினுக்கு ஈக்குவலா சொல்றாரு. அதை பெற்றவங்களுக்கு தான் தெரியும். இது மாம்ச பெயின், அது ஆத்துமா பெயின். புரியுதா உங்களுக்கு? மாம்ச பெயின், மாம்சம் வந்து நிலை இல்லாதது. அதனால இந்த மாம்ச பெயினும் கொஞ்ச நேரத்துக்கு இருக்கும், அப்புறம் சரியாயிரும். ஆத்மா நிலையானது, ஆத்மா பெயினும் நிலையானது. அது போய் பரலோகத்தில் சேர்ற வரைக்கும் அந்த மேலே ஒரு பெயின் இருக்கும். அதுதான் போதகர்களுக்கு, மெய்ப்பர்களுக்கு இருக்கிறது. சபையில் ஒரு ஆத்மா பிறந்து வந்துருச்சுன்னா அது பரலோகத்துக்கு போகிற வரைக்கும் அந்த பாஸ்டருக்கு என்ன இருக்கும்? ஒரு பெயின் இருந்துகிட்டே இருக்கும், ஒரு பெயின் இருந்துகிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட பிள்ளைகளை பெறத்துக்கு, அப்படிப்பட்ட பெரிய ஜாதியாய் மாற்றத்துக்கு தான் கர்த்தர் உங்களை அழைச்சிருக்கிறார். அல்லேலூயா. இதுதான் உண்மையிலேயே மெய்யான ஆசீர்வாதம்.